ஜானகி சந்தியா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக வச்சுக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க ரகுராம்லேருந்து ஜானகிலேருந்து. ஜானகி ஒரே ஒரு கண்டிஷன், மாயா கிட்ட வந்து ஆரம்பத்துலேயே கேட்டுருணும். அப்புறம் ஃபங்க்ஷன் நடக்கும் போது கேட்டேன்னு வச்சுக்கியேன், அவள் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று பேசி இன்னொரு வாட்டி வந்து நம்ம பிரச்சனையை வந்து சந்திக்கக்கூடாது. மாயாவுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா, ஒன்று ஆமா இல்லை, அதுக்கப்புறம் யாரும் எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. என் பொண்ணுக்கு ஃபங்க்ஷன் பண்ணி பார்க்க தான் நானும் ஆசைப்பட்றேன் தான் ரகுராம் வந்து நினைக்கிறாங்க. நம்ம மாயாவை தான் பெத்த பொண்ணாக தான் நினைக்கிறாங்க ரகுராம் அந்த இடத்துல. இருந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் இருக்காங்க. மாயா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கலான்னு இருக்கோம், உனக்கு சம்மதம் தானே? அதான் சீனுக்கும் சாருமதிக்கு தானே ஃபங்க்ஷன், நல்லபடியாக கல்யாணம் வந்து பண்ணி வைங்க. என்னெல்லாம் மதித்து கேள்வி கேட்குறீங்க? என்னது இந்த வீட்டில் வந்து வழக்கெல்லாம் புதுசாக இருக்கே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னெல்லாம் மதித்து வந்து விருப்பத்தை வந்து கேட்குறீங்க? உனக்கும் ஃபங்க்ஷன் வைக்கலான் இருக்கோம். என்னது புரியல, எனக்கும் ஃபங்க்ஷனா? எதுக்கு? இது மாதிரி சடங்கு பண்ணி பார்க்கணும் வயசுக்கு வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. What you mean? இதெல்லாமா? இதெல்லாம் நேச்சுரலாக வந்து நடக்க வேண்டிய விஷயம். ஹார்மோன் சேஞ்ச்னால தான் இது மாதிரி ஒரு விஷயம் வந்து இயல்பு வந்து நடக்குது. அதை விட்டுட்டு ஊரை கூட்டி சாப்பாடு போட்டு தண்ணி ஊற்றி இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மாயா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. தனலட்சுமி கடுப்பாயிட்டாங்க. அப்பாவை எதிர்த்து பேசுகிற, அப்படி தான் எதிர்த்து பேசுவேன், ஏன் விருப்பம் இல்லாமல் என்கிட்ட இது மாதிரிலாம் கேட்டிங்களே அது வரைக்கும் சந்தோஷம். ஃபங்க்ஷன் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி இல்லாமல் அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய தன்மை இருக்கே, அதுக்கு சந்தோஷம் தான். இதெல்லாம் ஒரு விஷயம்னு எனக்கு போய் இதை பண்ணி பார்க்கணுங்கிறீங்க. யார் யாருக்கெல்லாம் சம்மதம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் பண்ணுங்க. வெக்கமே இல்லாமல் சில பேர் வந்து சேர்ல வந்து உட்காருவாங்க. எனக்கெல்லாம் அப்படி உட்காரணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லைன்னு ரகுராம் வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. ஜானகி ஏதாவது பேசுமா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் சொல்லாதடா, சந்தியா வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, அதனால தான் உனக்கு என்னெல்லாம் செஞ்சு ஆசைப்படுறனோ அதையெல்லாம் உனக்கும் செய்யணும்னு ஆசைப்படுறேன். பெரியம்மா நீங்கள் எங்கள் அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கலாம், நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க, ஓகே. ஆனால் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் உங்கள் பொண்ணுக்கு செய்யுங்க. ஆனால் நானே வந்து விருப்பப்பட்டு வேணாம் தானே சொல்கிறேன், எனக்கு தேவையில்லாம பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்கெல்லாம் என்றைக்குமே இந்த மாயா வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டா. முதல்ல இது கேவலங்கிறா, அசிங்கங்கிறா, இதெல்லாம் தேவையா? நான் உங்களை என்ன சொல்றேன்னு தெரிலன்னு சொல்லிட்டு பார்வதி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஜானகியை. உங்க விருப்பத்துக்காக ரொம்ப அசிங்கப்பட்டு போகணுமா? பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க ரமணி பாட்டி. ஏய் ரகுராம் என்ன சொன்னாலும் ஊரே அமைதியாக கேட்கும், ரகுராமியே வந்து எய்த்து கேட்குற மொதல் ஆள் நீ தான். நான் எய்த்து கேட்கல பாத்தீங்களா, நீங்களே வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பண்ணுவீங்க. இது மாதிரி பெண்ணாக இருந்துட்டா இது மாதிரி ஃபங்க்ஷன் வைக்கணும்பீங்க, அப்புறம் என்றைக்குமே வந்து மேல் தான் ரொம்ப பெரியவன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லுவீங்க. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? ஃபங்க்ஷன் ஏன் வைக்கணும்? ஏய் இதெல்லாம் வந்து ஒரு சடங்குடி, இதெல்லாம் பெற்றவங்களுக்கு பண்ணி பார்க்க வேண்டிய ஆசை, இதெல்லாம் பண்ணி பார்த்து தான் ஆகணும், இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. ஜானகி என்னம்மா எனக்கு இதில் விருப்பமும் இல்லை ஈடுபாடும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் தனலட்சுமி வந்து இது மாதிரிலாம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்காதான்னு நானும் என் ஃப்ரெண்டு எவ்வளோ ஆர்வமாக இருப்போம் தெரியுமா, ஜாலியாக இருக்கும், ஒத்துக்கடி.
தனோ, உன் விருப்பத்தை ஏண்டி இது மாதிரி பண்ற, இதெல்லாம் செட் ஆகாது, இந்த மாதிரி கலாச்சாரம்லாம் இருக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல விரும்பல, உனக்கு பிடிச்சிருக்கா பண்ணிக்க, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாடி குடுகுன்னு ஓடுறாங்க நம்ம மாயா. இதெல்லாம் தேவையா அண்ணன், நீ ஊருக்குள்ள எவ்வளோ கம்பீரமா இருப்ப, நீ உக்காந்து ஒரு முடிவு எடுத்தனா நாலு பேருக்கு வந்து நன்மையாக தான் முடியும். ஆனா இவன் முன்னாடி வந்து எதுவுமே பேச முடியாம இருக்கியே என்ன, அதை நினைச்சாதான் எனக்கே அசிங்கமா இருக்கு. ரகுராம்னா இப்படியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா, யாரும் இதை பத்தி பேசாதீங்க, முடிஞ்சது முடிஞ்சதுதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்துல வந்து சாருமதி அவங்க அப்பா அம்மா பார்வதியிலேருந்து எல்லாரும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னால் எதுவுமே வந்து பண்ண முடியல. ஆமாண்டி, இந்த வீட்டுக்கு நீ தானே மருமக, ஜானகிக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை கூட உனக்கு இல்லை, நீ யாரு இளைய மருமக, நீயும் வந்து இந்த வீட்டை வந்து அதிகாரம் பண்ணணும்ல. ரகுராமோட மனைவி நம்ம ஜானகினா சிவராமனோட மனைவி நீ தான். அண்ணன் பேச்சை தட்டாம கேட்கிறாரு தம்பி. அண்ணனுக்கு ஏதாவதுன்னா அவர் வந்து என்ன வேணாலும் செய்வாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம இப்ப எதுவுமே சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னங்க சொல்றீங்க, இப்படியெல்லாம் நீங்க பேசுனா என்ன காரியம் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து பார்வதியை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிவராமன் வராங்க. எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. அப்படியே வந்து அவங்க தேவையான டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு வெளில வந்து போறாங்க. இவங்க பேசுறத பார்த்தா ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரி தானே தெரியுது. ஒன்றும் இல்லைங்கிறாங்க. கேட்டா அதெல்லாம் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு, நம்ம தான் இதை வந்து தெளிவுபடுத்தியே ஆகணுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்துல வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவராமன், ரகுராம் முன்னாடி நான் பேசுறதுக்கு ஒரு வார்த்தைக்கு பத்து வார்த்தை யோசிச்சு பேசுறேன், தப்பா பேசிட்டா சம்மந்தம் வந்து கெட்டு போயிடுமான்னு. இவ்வளோ பெரிய வீட்டில் வந்து சம்மந்தம் பண்றது எதுக்காக? என் பொண்ணு நிம்மதியா சந்தோஷமா கம்பீரத்தோட வாழணும். அது மட்டும் இல்லாம பெரிய வீட்டு மருமகனை நானும் ஊருக்குள்ளே சொல்லிப்பேன், இந்த வீட்டுக்கு மதிப்பு மரியாதை இருக்கு, அதுக்காக தான். ஆனா இங்க என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, மாயா அவ வந்து எது சரி எது தப்புன்னு ரகுராமுக்கே பாடம் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்புறம் நான் என்ன சும்மா உட்காந்து ரகுராமுக்காக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? அவருக்கு எதுக்கு நான் மதிப்பு மரியாதை கொடுக்கணும்? இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி வார்த்தையை வந்து விட்டுறாங்க. என்னது, ஏன் மதிப்பு மரியாதை கொடுக்கணுமா? அண்ணனுக்கு முடிவு எடுக்க தெரியலையா? அண்ணனுக்கும் அன்னிக்கும் எல்லா விதத்துலையும் இந்த குடும்பத்து மேல அன்பு பாசம் இருக்கு. தேவையெல்லாம் பேசுறதெல்லாம் வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான். தம்பி, நான் என்ன சொன்னேன்னா மாயா மேல இருக்க கோவத்துல தான் சொன்னேன். மாயா வந்து இந்த வீட்டுல யாருமே வந்து தனி மனுஷியா பார்க்கல, எங்க குடும்பத்துல ஒரு ஆள் தான். இப்ப கையில வந்து அடிபட்டிருக்கு அப்படின்னா வீங்க தான் செய்யும், வலிக்கு தான் செய்யும், மருந்து போட்டா சரியாயிடும். அதே மாதிரிதான் அண்ணனும் அண்ணியும் மாயா வந்து திருத்த தான் பார்ப்பாங்க தவிர அது தேவையில்லைன்னு சொல்லி வெட்டியெல்லாம் தூக்கி போட முடியாது, சரிங்களா? மாயா எங்க வீட்டு பொண்ணு, அவங்கள பத்தி பேச உங்களுக்கு யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்லி மாஸ் பண்ணிட்டு அவங்க மட்டும் வெளில வராங்க. பாத்தீங்களா, அண்ணனுக்கு ஒண்ணுனா இப்படிதான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து உச்சக்கட்ட கோவத்துல வந்து பேசுறாங்க. நீ சொன்னதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி சாருமதியோட அப்பா அம்மா பார்வதிக்காக வந்து பேசிட்டு இருக்காங்க. தனலட்சுமி வந்து மாயாவோட மனசை மாத்தியே ஆகணும். என்ன மாயா அப்பா முன்னாடி வந்து இப்படி அசிங்கப்படுத்தி பேசணும்னு சொல்லி அந்த இடத்துல பேசுறதுக்காக வராங்க. நீ பண்ணது எவ்வளோ தெரியுமா தப்பு, நான் உங்களை பற்றி எதையும் பேசலை, உங்கள் கலாச்சாரம் பண்பாடு உங்களுக்குன்னு ஒரு ஆசை இதெல்லாம் இருக்கும், ஆனால் அது எல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் மணி தான்.
ரகுராம் வந்து வந்துட்டாங்க அந்த இடத்துல. தனலட்சுமி அங்கே இருக்கனால, தனலட்சுமி உனக்கு இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுல சந்தோஷமா அப்படின்னு கேட்குறாங்க. சந்தோஷம்தான்ப்பா, இருந்தாலும் அப்பாவா இருந்து உனக்கு சொல்ல வேண்டிய கடமையெல்லாம் எனக்கு இருக்குமா. ஏன்னா புள்ள வந்து மல்லு கட்டுறப்ப தத்துவமாக சொல்லி புரிய வைக்கிறதெல்லாம் வேறப்பாடு. ஆனால் நான் உனக்கு தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறேன். மாயாவுக்கு வந்து எல்லாமே புரியுது. நீங்கள் தனலட்சுமிக்காகவும் சொல்ல பெத்த பொண்ணா என்னதான் நீங்கள் பார்க்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு தான் புத்திமதி சொல்கிறீங்க, நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு புரியுங்கிறதெல்லாம் எனக்கு புரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க ரகுராம். ஒரு பக்கம் மனசுல தானே நினச்சேன், பெத்தவனுக்கு தெரியாதாம்மா புள்ளையோட மனசுல என்ன ஓடுது ஏது ஓடுதுன்னு. நான் சொல்றது மட்டும் நிதானமாக யோசிக்காம கேட்குறியா? என்னப்பா நீங்கள் சொல்றது எனக்கு எதுவுமே புரியலையே. எனக்கு நல்லாவே புரியுதுங்கிற மாதிரி மனசுல நினைக்கிறாங்க. உனக்கு புரிஞ்சிச்சுல, அதுவே சந்தோஷம் தான், நான் பேசுறது மட்டும் கேளுமான்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. பெற்றவங்களுக்குன்னு ஒரு கடமையெல்லாம் இருக்குமா, அந்த கடமையெல்லாம் வந்து சரி தப்புன்னு சொல்லலாம். பிள்ளைங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனால் மற்றவங்களோட ஆசைப்படி எல்லாமே கொஞ்சம் நடந்துக்கணும். சில பேருக்கு நகையே பிடிக்காம இருக்கும். அவங்களுக்கு கல்யாணம் நடந்தால் கூட பொண்ணு வீட்டுக்காரங்க நகை போட்டால் வேணான்னு சொல்லி ஒதுக்குவாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இதெல்லாம் மாப்பிள்ளைக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் நம்மளோட கொள்கையெல்லாம் வந்து தள்ளி வச்சுட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அதுக்காக வாங்கி போட்டுக்கல, எந்த தப்பும் இல்லை. அதுக்கப்புறம் வேணான்னு சொல்லி அவங்க தனியாக இருக்கிறவங்க பேசிக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு சபை மத்தியில் எல்லாரும் மத்தியில் பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு. ஓ இது எல்லாம் எனக்கு இல்லையா மாயாக்கா, அதனாலதான் பெத்த பொண்ணுங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்றதெல்லாம் அந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காங்களா? ஓகே ஓகே, இப்போதான்ப்பா தெல்ல தெளிவா புரியுது. தனலட்சுமி பரவாயில்லையே, உனக்கு புரிஞ்சா சரி. மற்றவங்களோட உணர்வுக்கும் மதிப்பு மரியாதை கொடுக்கணும். நம்ம செய்யறதுதான் கரெக்டா இருக்கலாம், மேபி நீ செய்யறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்குன்னு வயசுக்கேற்ற அனுபவம் இருக்கும். ஏன் இதெல்லாம் செய்கிறாங்க? எல்லாத்துக்கும் வந்து நம்ம காலத்தில் முன்னோர்கள்லாம் சூப்பராக வந்து பஞ்சாங்கம் பார்த்தே வந்து எப்போ பௌர்ணமி எப்போ அமாவாசை நூறு வருஷம் கழிச்சு என்னென்னு அப்பயே வந்து திண்ணையில் உட்காந்து கணிச்சிருக்காங்க. ஆனால் நவீன காலத்தில் இது எல்லாம் லேட்டாக தானமா கண்டுபிடிச்சிருக்கீங்க. என்ன பௌர்ணமி பஞ்சாங்கம் அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஆனால் இதை வச்சு தான் இப்போ எல்லா வேலையும் வந்து நவீன காலத்தில் வந்து ஈஸியாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தமிழர்களோட பண்பாடு நாடு முழுவதும் சூப்பராக வந்து வெளியில் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். இதுலேருந்து என்ன தெரியுது? நம்மளோட கலாச்சாரத்தையும் பண்பாடையும் இது வழியாக நம்ம வந்திருக்கு, நம்ம ஃபாலோ பண்ணுமா? இது எல்லாம் சயின்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த நேரத்தில் ஏன் வந்து தண்ணி ஊற்றுறாங்க, இதுவும் ஒரு சயின்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோட வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி.